அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
அமைச்சர் நேரு அவருடைய மகன் போட்டியிடுகிறார். அவருடைய தந்தை பெயரை சொல்லி தான் அவர் நிற்க முடியும். அவர் என்ன செய்தார் என்று சொன்னால் <clears throat> சொல்வதற்கு ஒன்றும் கிடையாது. அவங்க அப்பாவே என்ன செஞ்சார்னு சொல்ல முடியாது, அது வேறு விஷயம். ஆனால் ஒரு வேட்பாளர் என்று எடுக்கும் பொழுது அவர்களால் அந்த மக்கள் மத்தியில் நான் இந்த பணியெல்லாம் ஆற்றிருக்கிறேன் என்று சொல்ல முடியாது. நாங்கள் மோடி வரக்கூடாது என்பதற்காக இருக்கிறோம் என்ற ஒரு பிரச்சாரத்தை தான் பலமாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பாரிவேந்தன் அவர்களை பற்றி நீங்கள் சொன்னால் அவர் தொண்டு செய்திருக்கிறார், மக்களுக்கு பல நல்ல காரியங்களை ஆற்றியிருக்கிறார் என்றால் என்ன செய்திருக்கிறோம் என்று பாரிவேந்தன் அவர்களால் சொல்ல முடியும். நான் ஒரு குறிப்பெடுத்து வைத்திருக்கிறேன் ஒரு சில விஷயங்களில். பெரம்பலூர் தொகுதியில் 100 அரசு பள்ளிகளுக்கு 10 லட்சம் ரூபாய் தன்னுடைய சொந்த பணத்தை கொடுத்திருக்கிறார்கள். எந்த வேட்பாளர் கொடுத்திருக்கிறார்? எந்த பாராளுமன்ற உறுப்பினர் கொடுத்திருக்கிறார்? தேர்தலுக்காக கொடுக்கவில்லை. 5 ஆண்டுகளாக அவர் செய்ததில் இது ஒன்று இருக்குது. ஏழை மாணவர்களுக்கு இலவசமாக SRM அறக்கட்டளை சார்பாக உயர்கல்வி வழங்கி கொண்டு வருகிறார்கள். பாரிவேந்தருடைய பிறந்த நாளில் 100 அரசு பள்ளிகளுக்கு கல்விக்கான உபகரணங்களை வாங்கி கொடுத்து கொண்டிருக்கிறார். இவையெல்லாம் யாரும் கேட்டு கொடுக்கவில்லை. இவராக சென்று உங்களுக்கு என்ன தேவை என்று பள்ளிகளிலே கேட்கிறார். சொந்த பணத்திலே அதை செய்கிறார். தான் பொருளீட்டுவது வேறு, அந்த பொருளை எப்படி செலவழிக்கிறார் பார்க்க வேண்டும். அதாவது செல்வம் பெருந்தகையான் கண்படின் என்று வள்ளுவன் அழகாக சொல்வான். அப்படி ஒரு நல்ல பெரிய மனிதருடைய மனம் அகலமாக இருக்கக்கூடியவரிடத்தில் செல்வம் சேர்ந்தால் அது நாட்டுக்கே பயன்படும், ஊருக்கே பயன்படும். இவரும் பணம் சம்பாதிக்கிறார், இவர் ஒன்றும் சம்பாதிக்காமல் இல்லை. இவருடைய திறமை, இவருடைய மூளை, இவருடைய உழைப்பு, இவருக்கு பணம் வருகிறது. பல அறக்கட்டளை, பல கல்விக்கூடங்களை நிறுவியிருக்கின்றார். உலகம் முழுவதும் இருந்து SRM பள்ளியிலே படிக்க வருகிறார்கள். எல்லோருமே நல்ல நிதியை கொடுப்பார்கள், நல்ல நன்கொடைகளையும் கொடுப்பார்கள். வெளிநாட்டிலிருந்து வருகின்ற பொழுது அதை தன்னுடைய சொந்தத்துக்கு பயன்படுத்திக் கொள்ளலாமே. அதை அவர் மக்களுக்கு கொடுக்க வேண்டும், கல்விக்கு கொடுக்க வேண்டும், உடல் ஆரோக்கியத்திற்கு கொடுக்க வேண்டும் என்று அவர் நினைப்பதற்கான அவசியம் என்ன? மயானத்திற்கு சாலை இல்லை என்று சொன்னார்கள். 3 லட்சம் செலவிலே மயானத்துக்கு சாலை போட்டு கொடுத்துருக்கிறார். சொந்த செலவிலே எவன் செய்வான்? அரசாங்கத்தில் நிதி இருக்குது, ஒதுக்கி இருக்கிறாங்க, கான்ட்ராக்ட் கொடுத்துருக்குறாங்க, ஆனால் சாலையை காணும். ஆனால் இவரே முன்னெடுத்து தன்னுடைய காசில் மயானத்துக்கு செல்வதற்கு மக்கள் கஷ்டப்படுகிறார்களே என்று சொல்லி அதற்காக சாலை போட்டு கொடுக்கிறார். இவையெல்லாம் அந்த தொகுதியிலே அவர் செய்த காரியங்கள். இவற்றையெல்லாம் மக்கள் மறந்துவிட முடியாது. இராணுவ வீரர் அங்கே இறந்த அந்த தொகுதியிலே உட்பட்ட இராணுவ வீரருடைய குடும்பத்துக்கு லால்குடி திண்ணியம் என்ற பகுதியில் அவருக்கு நிதியை வழங்கியிருக்கின்றார்கள். இராணுவ வீரருக்கு நிதி. பாராளுமன்ற செயல்பாடு என்று எடுத்துக்கொண்டால் 268 கேள்விகளை பாராளுமன்றத்தில் கேட்டிருக்கிறார்கள். இது புள்ளி விவரம், பாராளுமன்ற புள்ளி விவரம். அதில் 39 விவாதங்களிலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். பிறகு தனிநபர் மசோதா 2 தனிநபர் மசோதாவிலே விவாதித்திருக்கின்றார்கள். 62 விழுக்காடு அவர் பாராளுமன்ற நடவடிக்கையிலே அவர் சென்று பாராளுமன்ற நடவடிக்கை இங்கெல்லாம் போகிறவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு 2 கோஷம் போடுறாங்க, போய் சப்பாத்தி பரோட்டா சாப்பிட்டு வர்றாங்க. ஆனால் அவர் 62, அவருடைய வயது என்ன? அவருடைய வயதிற்கு 62 விழுக்காடு பாராளுமன்ற நடவடிக்கையிலே அவர் செயல்பட்டிருக்கிறார் என்பதாக அந்த புள்ளி விவரங்கள் சொல்லுகிறது. வெயிலுடைய அனல் பறக்கின்ற நேரத்துக்கு அதுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய அளவில் அனல் பறந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் கேட்ட கேள்வி குறிப்பாக பெரம்பலூர் பற்றி கேட்டீர்கள். பெரம்பலூர் தொகுதியில் போட்டியிடக்கூடியவர்கள் என்று சொல்லுவான் ஒரு கல்வியாளர், ஒரு பல அறக்கட்டளைகளை நிறுவி மக்களுக்கு பொதுப்பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சாமானிய குடும்பத்திலிருந்து, எளிய குடும்பத்திலிருந்து பிறந்து வந்து தன்னுடைய இன்னல்கள் என்ன என்பதையெல்லாம் அறிந்த காரணத்தினால மக்களுக்கு ஏதேனும் தொண்டு செய்ய வேண்டும் என்று தன்னுடைய உழைப்பால் ஈட்டிய பொருட்களை பல இடங்களிலே இலவசமாக அறக்கட்டளை மூலமாக SRM அறக்கட்டளை என்ற பெயரில் செய்து கொண்டு வருகிறார். இது ஒரு வேட்பாளருடைய. இன்னொரு வேட்பாளர் நீங்கள் சொன்னது போல் நேருவுடைய மகன், அமைச்சர் நேரு, அவருடைய மகன் போட்டியிடுகிறார். அவருடைய தந்தை பெயரை சொல்லி தான் அவர் நிற்க முடியும். அவர் என்ன செய்தார் என்று சொன்னால் சொல்வதற்கு ஒன்றும் கிடையாது. அவங்க அப்பாவே என்ன செஞ்சார்னு சொல்ல முடியாது, அது வேறு விஷயம். ஆனால் ஒரு வேட்பாளர் என்று எடுக்கும் பொழுது அவர்களால் அந்த மக்கள் மத்தியில் நான் இந்த பணியெல்லாம் ஆற்றிருக்கிறேன் என்று சொல்ல முடியாது. நாங்கள் மோடி வரக்கூடாது என்பதற்காக இருக்கிறோம் என்ற ஒரு பிரச்சாரத்தை தான் பலமாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பாரிவேந்தன் அவர்களை பற்றி நீங்கள் சொன்னால் அவர் தொண்டு செய்திருக்கிறார், மக்களுக்கு பல நல்ல காரியங்களை ஆற்றியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ஒரு மூன்றாவது முறையாக பிரதமராக வர வேண்டும் என்ற மோடியின் கரத்தை பலப்படுத்துவதற்காக நிற்கிறார். இவற்றையெல்லாம் சேர்த்து பார்க்கின்ற பொழுது மக்கள் தாங்கள் அடைந்த பயனை நன்றி விசுவாசத்தோடு நினைத்து கொண்டால் நிச்சயமாக பாரிவேந்தன் அவர்கள் இந்த முறையும் வெற்றி பெறுவார். மோடி அவர்கள் மூன்றாவது முறை வெல்வார் என்பது சாதாரண குழந்தைக்கு கூட தெரியும். தமிழகத்திலே தென்னகத்திலே இவர்கள் இருக்கிறார்களா என்று கேள்விகள் கேட்கலாம். ஆனால் ஆட்சிக்கு வரப்போவது மோடிதான், மூன்றாவது முறை அவர்தான் வருவார் என்பதில் எவருக்கும் எள் முனையளவு கூட சந்தேகமில்லை, எதிர்ப்பவர்களுக்கு கூட. எனவே அப்படிப்பட்ட ஒரு சூழலில் அந்த கட்சியை சார்ந்த அண்ணாமலை அவர்கள் சூறாவளி பிரச்சாரம் செய்கின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல்களை எல்லாம் தோலுரித்து வைக்கின்றார்கள். தேர்தலுக்காக அல்ல, அதுக்கு முன்னரே தொடங்கிட்டார். ஒரு ஆண்டாகவே இதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள், ஒரு வேள்வியாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இவையெல்லாம் மக்களை சென்று அடைகிறது. இதுவரை திராவிட முன்னேற்ற கழக வரலாற்றிலே இப்படி ஒரு எதிர்கட்சியை சார்ந்த ஒருவர் பிரச்சாரம் செய்வது என்பது கற்பனையிலே கூட சிந்தித்து பார்த்திருக்க மாட்டார்கள். எந்த கேள்விக்கும் அவர்களால் பதில் சொல்ல முடியவில்லை. அந்த அளவிற்கு அந்த இளைஞர் படித்தவர், தொழில்நுட்ப ரீதியாகவும் சாதாரண எளிய குடும்பத்திலே பிறந்து வந்த காரணத்தினால் மக்கள் மத்தியிலேயும் பிரபலம் அடைந்து வருகிறார். அப்படிப்பட்ட ஒரு கட்சியினுடைய தலைமையிலே இயங்கக்கூடிய ஒரு கூட்டணி, அந்த கூட்டணியிலே இந்த கல்வியாளர், இந்த அறங்காவலர் இவர் வந்து சேர்ந்திருக்கிறார் என்று சொல்கின்ற பொழுது அது இன்னும் கொஞ்சம் பலம் சேர்க்கும். அண்ணாமலை அவர்களுக்கோ பாஜகவுக்கோ பலம் சேர்க்கும். அதே முறையில் paarivendar அவர்களுக்கும் ஒரு பலமாக அமையும். ஏனென்றால் என்ன செய்திருக்கிறோம் என்று paarivendar அவர்களால் சொல்ல முடியும். நான் ஒரு குறிப்பெடுத்து வைத்திருக்கிறேன் ஒரு சில விஷயங்களில். பெரம்பலூர் தொகுதியில் 100 அரசு பள்ளிகளுக்கு 10 லட்சம் ரூபாய் தன்னுடைய சொந்த பணத்தை கொடுத்திருக்கிறார்கள். எந்த வேட்பாளர் கொடுத்திருக்கிறார்? எந்த பாராளுமன்ற உறுப்பினர் கொடுத்திருக்கிறார்? தேர்தலுக்காக கொடுக்கவில்லை. 5 ஆண்டுகளாக அவர் செய்ததில் இது ஒன்று இருக்குது. அதுபோல் ஏழை மாணவர்களுக்கு இலவசமாக SRM அறக்கட்டளை சார்பாக உயர்கல்வி வழங்கி கொண்டு வருகிறார்கள். அதை தவிர அவருடைய பிறந்த நாளிலே, பாரிவேந்தருடைய பிறந்த நாளிலே 100 அரசு பள்ளிகளுக்கு கல்விக்கான உபகரணங்களை வாங்கி கொடுத்து கொண்டிருக்கிறார். இவையெல்லாம் யாரும் கேட்டு கொடுக்கவில்லை. இவராக சென்று உங்களுக்கு என்ன தேவை என்று பள்ளிகளிலே கேட்கிறார். அவர்கள் சொன்னதும் சொந்த பணத்திலே அதை செய்கிறார். தான் பொருளீட்டுவது வேறு, அந்த பொருளை எப்படி செலவழிக்கிறார் என்பதை பார்க்க வேண்டும். அதாவது செல்வம் பெருந்தகையான் கண்படின் என்று வள்ளுவன் அழகாக சொல்வான். அப்படி ஒரு நல்ல பெரிய மனிதருடைய மனம் அகலமாக இருக்கக்கூடியவரிடத்தில் செல்வம் சேர்ந்தால் அது நாட்டுக்கே பயன்படும், ஊருக்கே பயன்படும். செல்வம் இருந்து ஒன்றுமே செய்ய முடியாதவர்கள் அவர்கள் ஒரு காட்டிலே இருக்கக்கூடிய மரத்தை போல தான். இன்னும் இன்னும் செல்வம் வேணும் செல்வம் வேண்டும் என்று 2 ஆண்டுகளிலே 30,000 கோடி சம்பாதித்தார்கள் என்று அமைச்சர்களே அங்கே குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட எத்தனை தலைமுறைக்கு பணம் இருந்தாலும் கூட மீண்டும் மீண்டும் பணம் சம்பாதித்து என்ன செய்கிறார்கள் என்று தெரியாது. ஆனால் இவரும் பணம் சம்பாதிக்கிறார். இவர் ஒன்றும் சம்பாதிக்காமல் இல்லை. இவருடைய திறமை, இவருடைய மூளை, இவருடைய உழைப்பு, இவருக்கு பணம் வருகிறது. பல அறக்கட்டளை, பல கல்விக்கூடங்களை நிறுவியிருக்கின்றார்கள். உலகம் முழுவதும் இருந்து SRM பள்ளியிலே படிக்க வருகிறார்கள். எல்லோருமே நல்ல நிதியை கொடுப்பார்கள், நல்ல நன்கொடைகளையும் கொடுப்பார்கள். வெளிநாட்டிலிருந்து வருகின்ற பொழுது அதை தன்னுடைய சொந்தத்துக்கு பயன்படுத்திக் கொள்ளலாமே. அதை அவர் மக்களுக்கு கொடுக்க வேண்டும், கல்விக்கு கொடுக்க வேண்டும், உடல் ஆரோக்கியத்திற்கு கொடுக்க வேண்டும் என்று அவர் நினைப்பதற்கான அவசியம் என்ன? அதை அவர் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது நான் சொல்வது பெரம்பலூருக்குள்ளே இருக்கக்கூடிய நற்காரியங்கள். அவர் செய்து 100 பள்ளி, பிறந்த நாளிலே 100 பள்ளிகளுக்கு தேவையான உபகரணங்கள், இவையெல்லாம் பெரம்பலூர் தொகுதிக்கு உள்ளே அடங்கியது. அதை தவிர வெளியிலும் செய்கிறார்கள். சென்னை, திருச்சியிலெல்லாம் பல காரியங்களை அவர் செய்து வருகிறார்கள். குடிநீர் இல்லாத கிராமங்களுக்கு தன்னுடைய சொந்த செலவிலே குடிநீரை வழங்கி அவர் மக்களுடைய தாகத்தை தீர்த்திருக்கின்றார்கள். பல கிராமங்களிலே இன்னும் சொல்லப்போனால் மாவட்ட ஆட்சியர்கள் வேண்டுகோளுக்கிணங்கி, மாவட்ட ஆட்சியர்கள், இவர் என்ன அரசாங்கம் நடத்துகிறார், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அவ்வளோதான். இவரிடத்துல மாவட்ட ஆட்சியாளர்கள் கேட்டுக்கொண்டதுக்கிணங்க பல கிராமங்களிலே, 10க்கும் மேற்பட்ட கிராமங்களிலே குடிநீர் சுத்திகரிப்பு ஆலை, குடிநீர் சுத்திகரிப்பு அந்த இயந்திரத்தை 1 கோடி நிதி கொடுத்திருக்கிறார் அதற்காக. ஆக அவர்கள் கேட்டுக்கொண்டு கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் மறுக்க முடியாத உண்மைகள். இதை SRM அறக்கட்டளை மூலமாக தந்திருக்கிறார். SRM அறக்கட்டளை என்றால் அது paarivendar அறக்கட்டளை தான், அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் அந்த மாதிரி செய்திருக்கிறார். மயானத்திற்கு சாலை இல்லை என்று சொன்னார்கள். 3 லட்சம் செலவிலே மயானத்துக்கு சாலை போட்டு கொடுத்துருக்கிறார். சொந்த செலவிலே எவன் செய்வான்? அரசாங்கத்தில் நிதி இருக்குது, ஒதுக்கியிருக்கிறாங்க, கான்ட்ராக்ட் கொடுத்துருக்குறாங்க, ஆனால் சாலையை காணும். ஆனால் இவரே முன்னெடுத்து தன்னுடைய காசில் மயானத்துக்கு செல்வதற்கு மக்கள் கஷ்டப்படுகிறார்களே என்று சொல்லி அதற்காக சாலை போட்டு கொடுக்கிறார். இவையெல்லாம் அந்த தொகுதியிலே அவர் செய்த காரியங்கள். இவற்றையெல்லாம் மக்கள் மறந்துவிட முடியாது. இந்த தொட்டியம் கிராமம் என்று சொல்வார்கள், தொட்டியம் நத்தம் கிராமம் என்று, அங்கே தான் இந்த சாலையை அவர் போட்டிருக்கிறார்கள். இப்படி இராணுவ வீரர் அங்கே இறந்த அந்த தொகுதியிலே உட்பட்ட இராணுவ வீரருடைய குடும்பத்துக்கு லால்குடி திண்ணியம் என்ற பகுதியில் அவருக்கு நிதியை வழங்கியிருக்கின்றார்கள். இராணுவ வீரருக்கு நிதி. ஆக தேசபக்தி என்பது எப்படியெல்லாம் ஒரு சிறிய சிறிய அளவிலே வழிகாட்ட முடியும், விளம்பரம் இல்லாமல் அதை அவர் செய்து வருகிறார். ஆக எப்படி ஏன் இவர் செய்கிறார் என்று சொன்னால், அவருடைய மகனுடைய பேச்சை நான் கேட்டேன். ரவி பச்சைமுத்து என்று சொல்வார். அவர் தான் அந்த கட்சிக்கு தலைவர், இவர் நிறுவனர். அவர் ஒரு வார்த்தை சொன்னார், தன்னுடைய மகிழ்ச்சியை எல்லோருக்கும் பங்கெடுத்து பங்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக அந்த லட்சியத்திலே தொடங்கியதுதான் இந்த கட்சி. அதாவது யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்று நம்முடைய இலக்கியங்களிலே சொல்லியிருக்கிறது அல்லவா, அதை பின்பற்றி அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய மாநாட்டிலே போட்ட லட்சியம் நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா, இந்தியாவை பெருமைப்படுத்துகிறார், இந்தியா ஒற்றுமை வேண்டும் என்கிறார், இந்தியா வளர வேண்டும் என்று போட்டிருக்கிறார், தமிழ் வளர வேண்டும் என்று போட்டிருக்கிறார். ஆக இந்திய நாட்டிற்கும் தமிழுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவராக paarivendar திகழ்கிறார். நான் இது paarivendar புராணமாக சொல்லவில்லை. அவர் ஏன் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட முடியாது, ஏன் தேர்ந்தெடுக்கப்படுவார் என்று மக்கள் ஏன் அவரை விரும்புவார்கள் என்பதற்கான ஒரு விஷயங்களைத்தான் நான் அடுக்கி வைத்திருக்கிறேன். இப்படி பாரிவேந்தருடைய நீங்கள் பார்த்தீங்கன்னா மருத்துவ முகாம் நடத்தி இலவசமாக ஏழைகளுக்கு மருத்துவ செலவு, அறுவை சிகிச்சை எல்லாவற்றையும் அவர் ஆண்டுதோறும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். பாராளுமன்ற செயல்பாடு என்று எடுத்துக்கொண்டால் 268 கேள்விகளை இதுவரை 268 கேள்விகளை பாராளுமன்றத்தில் கேட்டிருக்கிறார்கள். இது புள்ளி விவரம், பாராளுமன்ற புள்ளி விவரம். அதில் 39 விவாதங்களிலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். பிறகு தனிநபர் மசோதா, 2 தனிநபர் மசோதாவிலே விவாதித்திருக்கின்றார்கள்.
62 விழுக்காடு அவர் பாராளுமன்ற நடவடிக்கையிலே அவர் சென்று பாராளுமன்ற நடவடிக்கை இங்கெல்லாம் போகிறவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு 2 கோஷம் போடுறாங்க, போய் சப்பாத்தி பரோட்டா சாப்பிட்டு வர்றாங்க. ஆனால் அவர் 62, அவருடைய வயது என்ன? அவருடைய வயதிற்கு 62 விழுக்காடு பாராளுமன்ற நடவடிக்கையிலே அவர் செயல்பட்டிருக்கிறார் என்பதாக அந்த புள்ளி விவரங்கள் சொல்லுகிறது, பாராளுமன்ற குறிப்பு சொல்லுகிறது. ஆக இந்த அதோடு மனிதர்களோடு அல்ல, நாட்டு நாய்கள், முயல்கள் இவைகளெல்லாம் வனவிலங்கு பட்டியலிலே இருந்ததை மாற்றி அவையெல்லாம் வனவிலங்குகள் அல்ல, பாதுகாக்கப்பட வேண்டியவை என்று சொல்லி அதை மாற்றி 40 வனவிலங்கு விருப்ப அந்த நேயர்களை கொண்டு மத்திய அமைச்சரை சந்தித்து அதற்கு விதிவிலக்கு வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். ஆக நாட்டு நாய்களை காப்பாற்றியிருக்கிறார்கள், முயல்களை காப்பாற்றியிருக்கிறார்கள். ஆக இந்த விருந்தோம்பலோ அந்த அருளறமோ அன்போ இவற்றையெல்லாம் மனிதர்களோடு நிறுத்தாமல் விலங்குகளுக்கு கூட செலுத்தக்கூடிய ஒரு நல்ல பண்புள்ள மனிதராக அவர் இருக்கின்ற பொழுது மக்கள் அவரை உறுதியாக தேர்ந்தெடுப்பார்கள். எப்படி மோடி அவர்களை 2 முறை தேர்ந்தெடுத்து 3வது முறையும் தேர்ந்தெடுப்பார்களோ அப்படி நிச்சயமாக paarivendar அவர்களை இந்த வயதிலும் கூட இப்படி உழைக்கிறாரே, இப்படி மக்களுக்கு தொண்டு செய்கிறாரே, இவருக்கு ஒரு நல்ல அங்கீகாரத்தை கொடுக்கவில்லை என்றால் நாம் நன்றி கெட்டவர்களாக கருதப்படுவோம் என்ற ஒரு காரணத்திற்காகவே மீண்டும் paarivendar அவர்களை தேர்ந்தெடுப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் அங்கே உருவாகி கொண்டிருக்கிறது. கள நிலவரம் அப்படித்தான் இருக்கிறது. நான் அந்த பெரம்பலூர் பகுதிக்கு சென்றிருந்தேன். மக்கள் மிகுதியாக நம்முடைய paarivendar அவர்களை விரும்புகிறார்கள். எனவே அவருடைய வெற்றி நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த முறை எல்லோரும் லட்சக்கணக்கிலே வெற்றி பெற்றார்கள் என்று சொல்வதை விட இந்த முறை வாக்குகள் பிரிகின்ற காரணத்தினாலே லட்சங்கள் 1 2 குறையலாம் கூடலாம். ஆனால் வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்டதாக அந்த மக்கள் சொல்லுகின்ற பொழுது நமக்கு புரிகிறது.
சார், அவர் ஆனால் மூன்றாவது முறையா திரும்பி மோடி பிரதமர் ஆகணும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா போன முறை பிரதமர் ஆகிறதுக்கே அவர் ஆதரிக்கல, திமுகவோட நின்று உதயசூரியன்ல நின்று ஜெயிச்சாரு. திரும்பி ஏன் கட்சி மாறிட்டே இருக்காருன்ற விமர்சனம் அவர் மேல இருக்கு. அந்த விஷயங்கள் எப்படி பாக்குறீங்க?
இந்த கட்சி மாறல் என்று சொல்வதை விட தான் வெற்றி பெற்று மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று வருகின்ற பொழுது அன்றைய சூழலிலே ஏற்கனவே அவர் தாமரை சின்னத்திலே போட்டியிட்டு தோல்வி அடைந்திருக்கிறார்கள் 2014.
ஆமா, முதல் முறை.
அப்போது வெற்றி காற்று எந்த பக்கம் வீசுகிறது என்று தெரிந்து அந்த சின்னத்திலே நின்று வெற்றி பெற்றால் மக்களுக்கு இன்னும் அதிகமாக தொண்டாற்ற முடியுமா என்ற ஒரு எண்ணத்திலே தான் அவர் எந்த சின்னத்திலே இருக்கிறார் என்பதல்ல, பாரிவேந்தன் இருக்கிறார். திமுகவுடைய சின்னம் அவருக்கு பயன்பட்டிருக்கிறது, இல்லை என்று நான் மறுக்க முடியாது. ஆனாலும் அதை பயன்படுத்தி கொண்டு மக்களுக்கு நன்மை செய்திருக்கிறார்கள். பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற காரணத்தில்தான் தொகுதி நிதியிலிருந்து பல காரியங்களையும் செய்திருக்கிறார்கள். எனவே அதை ஒரு உரிய முறையிலே பயன்படுத்தியிருக்கிறார். அதில் வந்து கட்சி மாற என்று சொல்வதை விட அவருடைய தனி கட்சி, அது அவர் நடத்துகின்ற கட்சி. யார் வேண்டுமானாலும் எந்த கட்சி, யார் கட்சி அணி மாறாத கட்சிகள் எது இருக்கிறது?
எல்லாமே அணி மாறி இருக்குது. தனியாக நின்று கூட எல்லாருமே டெபாசிட் இழந்தவங்களாம் இருந்திருக்காங்க. அதனால் அணி மாறுவது என்பது தேர்தலில் நாம் கணக்கெடுக்க முடியாது. கொள்கை அடிப்படையில் கட்சி மாறுவதும் கிடையாது. எந்த கூட்டணியிலும் கொள்கை அடிப்படையில் கூட்டணி இல்லை, கணக்கின் அடிப்படையில் தான் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும், எந்த ஓட்டுகளை சேர்த்தால் வெற்றி கிடைக்கும் என்று பார்க்கின்ற பொழுது அதிலும் கூட இவர் வெற்றி பெற்றிருக்கிறார். அந்த கணக்கிலே இவர் வெற்றி பெற்ற காரணத்தினால்தான் அவர் இத்தனை காரியங்கள் செய்ய முடிந்தது. இப்பொழுது அவர்களுக்கு வெற்றி பெறுகிறோமோ இல்லையோ, நாட்டை காப்பாற்றுவதற்கு மோடி தேவை என்ற ஒரு உறுதியான ஒரு சூழலை அவர் கொண்டு வந்து விட்டார். 19ல் அப்படி அல்ல, பிரச்சாரம் என்ன, மோடி மீண்டும் வரமாட்டார், ராகுல் காந்தி தான் பிரதமர் ஆவார் என்று ஸ்டாலின் அவர்கள் அறிவித்தார். அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்தன. மக்கள் நம்பினார்கள் வந்து விடுவாரோ என்று. இங்கே தென்னகத்திலே எல்லாம் மக்கள் நம்பி வாக்களித்தார்கள். ஆனால் வடநாட்டிலே ராகுல் காந்தியை புறக்கணித்து விட்டார்கள். இன்றைக்கு அதைவிட மோசமான ஒரு சூழலே ஒரு எதிர்க்கட்சியாவது ஆக முடியுமா என்று துடித்து கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே காங்கிரஸ் குற்றுயிரும் குலையுருமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மண் குதிரையை நம்பித்தான் திமுக இன்றைக்கு போய்கொண்டிருக்கிறது என்பதை paarivendar உணர்ந்தார். எனவே மோடி அவர்கள் மீது நாம் ஏன் நம்பிக்கையை தெரிவித்து மக்கள் மத்தியிலே பரப்புரை செய்து வெற்றி பெற முடியாது என்று தன்னம்பிக்கையோடு இந்த மோடி அவர்களுடைய இந்த கூட்டணியிலே அவர் வந்திருக்கிறார் என்பதாகத்தான் நான் கருதுகிறேன்.
சார், அதே மாதிரி வெற்றி வாய்ப்பு அவருக்கு இருக்குன்னு எப்படி சொல்றீங்க? ஏன்னா அங்கே உள்ள மாவட்ட செயலாளர் கே நேரு ஒரு 40 ஆண்டு அரசியல் அனுபவம் மிக்கவர், திமுக மிக முக்கிய தலைவரில் ஒருவராக இருக்காரு. அவருடைய செயல்பாடுகள் அங்கே மிக கடுமையாக உழைக்கக்கூடிய ஒரு ஆள். அவரை மீறி அங்கே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அதுதான் பிரச்சனையே. அவர் 40 ஆண்டு காலம் அங்கே வந்து பணியாற்றியது என்ன அப்படிங்கிறது நீங்கள் சொல்கிறீங்க. அவருக்கு ஒரு ஆள் இல்லாத நேரத்தில் இழுப்பம், அதாவது சர்க்கரை இல்லாத ஊரில் இழுப்பம்பு சர்க்கரைங்கிற மாதிரி நேருவெல்லாம் வந்துட்டாங்க. அதனால் நேருவுக்கு இருக்கக்கூடிய மரியாதை அவர் பிள்ளைக்கு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அவர் வந்து கோபாலபுரத்துக்கு ராஜகுமாரன் இல்லை, இவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோ அல்லது சட்டமன்ற உறுப்பினரோ ஒரு அமைச்சருடைய மகன்தான். அது வேறு. உதயநிதிக்கு இருக்கக்கூடிய ஆதரவு, கலைஞருக்கு இருந்த ஆதரவு என்றால் அவர்கள் மீண்டும் மீண்டும் சொல்கிறார்கள், நான் கலைஞருடைய மகன், நான் கலைஞருடைய மகன். ஏன் சொல்கிறோம்? அப்போ இவர்களுக்கு அங்கே மரியாதை இல்லை. கலைஞருக்கு உள்ள மரியாதையை இவர்கள் பயன்படுத்தி கொண்டு அதன் மூலமாக வெற்றி பெறுவதற்கு பார்க்கிறார்கள். இவர் சொல்ல வேண்டும், நான் நேருடைய மகன், நான் நேரு சொல்லுகிறாரா? சொல்ல முடியாது. ஏனென்றால் இவர் நேருவோட மகனாக என்ன செய்திருக்கிறார்? இந்த முறை அதை உரிய முறையிலே பிரச்சாரம் செய்து அவர்களை எல்லாம் முகத்திரையை கிழித்து விட்டால் நிச்சயமாக பாரிவேந்தருடைய நடை என்பது ராஜபாட்டை நடையாக வெற்றி பெற முடியும். தகுதியான வேட்பாளராக அவர் இருக்கிறார் என்று மக்கள் கருதக்கூடிய அளவில் இருக்கிறது.
ரொம்ப நன்றி சார்.
அனைவருக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம்.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. பயம் எதற்கு?